So hi, welcome back to our channel. And இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு குரூப் ஃபோருக்கு வந்துட்டு எப்படி படிக்கணும். ஆல்ரெடி நமக்கு ஒரு குரூப் ஃபோர் எக்ஸாம் முடிஞ்சிருக்கு, அடுத்து குரூப் டூ எக்ஸாமும் முடிஞ்சிச்சு. ஸோ இந்த ரெண்டையும் பேஸ் பண்ணி எப்படி கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத வச்சு தான் இதுதான் நம்மளுக்கு model question paper, last group four, இந்த குரூப் டூ. ஸோ இது ரெண்டு பேஸ் பண்ணி அடுத்த வருஷம் எப்படி கேட்பாங்கன்னு ஓரளவுக்கு ப்ரெடிக்ட் பண்ணி, ஓகேங்களா? ஸோ இந்த கொஸ்டின் பேப்பர் எப்படி இருக்குங்கிறத வச்சு இதுக்கப்புறம் எப்படி கேட்பாங்க, இந்த கொஸ்டின் பேப்பரை பேஸ் பண்ணி நீங்க என்னெல்லாம் பார்த்துக்கணும் அப்படிங்கிறது தான், ஓகேங்களா? ஸோ ஏன்னா என்னைக்குமே வந்து குரூப் ஃபோரை பொறுத்த வரைக்கும் இதுதான் பர்டிகுலரா இதுதான் இப்படி இவ்வளவு இதுதான் படிக்கணும் அப்படின்னு இல்லவே இல்லை. ஏன்னா வருஷம் வருஷம் வந்துட்டு கொஸ்டின் பேட்டர்ன் மாத்திட்டே இருக்காங்க. மாத்துனாங்கன்னா ஒரு மூணு வருஷத்துக்கு அந்த பேட்டர்ன் இருக்கும், அதுக்கப்புறம் திருப்பி பேட்டர்ன் மாத்துவாங்க. அந்த பேட்டர்ன் மாத்துற டைம்ல மாத்துற பேட்ச் தான் வந்துட்டு ஆஹ் கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. இப்ப நம்மளுக்கு ஒரு பேட்டர்ன் மாத்தி கொஞ்சம் அவுட் சோர்ஸ் போறாங்க தமிழ் அப்படிங்கிறப்ப நம்ம அதை படிக்கிற மாதிரி இருக்கு. Already group two group four ரெண்டுக்குமே காமனா எது எதுல இருந்து கேட்டிருக்காங்க, எக்ஸ்ட்ராவா என்ன படிக்கணும், தமிழ், மேக்ஸ், ஜிகே மூணுமே இந்த கொஸ்டின் பேப்பர் பேஸ் பண்ணி இதுக்கப்புறம் எப்படி குரூப் ஃபோர் ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படிங்கிற நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்துட்டு தமிழ். தமிழை பொறுத்த வரைக்கும் six to twelfth new book படிக்கணும், ஓகேங்களா? ஓல்டு நியூ புக் வந்துட்டு கம்பல்சரி படிக்கணும். ஓல்டு புக்ல இருந்து இந்த டைம் கொஸ்டின்ஸ் போயிருந்துச்சு. ஸோ சிலபஸ் ரிலேட்டடான டாபிக்ஸ் வந்துட்டு ஓல்டு புக்ல கவர் ஆயிருக்குன்னா அது ஜஸ்ட் பார்த்துக்கோங்க. பட் ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி வந்துட்டு six to twelfth new book. நிறைய பேர் கேட்குறீங்க நியூ புக்ல வந்துட்டு சிலபஸ்ல கவர் ஆகாத பார்ட்டா இருக்கு, இதை படிக்கணுமா அப்படின்னா அது வந்து இலக்கண கொஸ்டின் கூட கேட்பாங்க. நீங்க படிச்ச ஸ்டேட்மெண்ட்டை வச்சு இலக்கணத்துல எக்ஸாம்பிளா கூட கேட்பாங்க. ஸோ அதனால படிச்சுக்கிறது நல்லது. நியூ புக்கை பொறுத்த வரைக்கும் எதையுமே அவாய்ட் பண்ணாதீங்க. நியூ புக்கை ஃபுல்லா படிச்சுக்கோங்க. அதை படிச்சீங்கனாலே இலக்கணத்துல நம்ம ஒரு செவன்டி ஃபைவ் பர்சன்ட் வந்துட்டு படிச்ச மாதிரி தான், ஓகேங்களா? ஸோ அதுதான் ரொம்ப முக்கியம். நியூ புக் கம்பல்சரி படிக்கணும். ஓல்டு புக்ல வந்துட்டு சிலபஸ் ரிலேட்டடா ஒன்னு ரெண்டு கொஸ்டின் அவுட் ஆஃப் புக் போயிருக்கு. ஏன்னா நம்மளுக்கு அவுட் சோர்ஸ் நிறைய போறதுனால அது எங்கிருந்து கேட்பாங்கன்னு தெரியாது. நமக்கு இப்ப ப்ரெடிக்ட் பண்ண அவுட் சோர்ஸ் வச்சு கண்டிப்பா படிக்கணும். அதை தாண்டி கேட்கறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்கிறப்ப நம்ம அது என்னன்னே தெரியாத அவுட் சோர்ஸை படிக்கிற நேரத்துல நம்ம ஓல்டு புக்கை படிச்சுட்டு போயிடலாம், ஓகேங்களா? ஸோ கம்பல்சரி நியூ புக் ஃபுல்லா படிக்கணும். ஓல்டு புக்ல சிலபஸ் ரிலேட்டடானது எல்லாமே படிக்கணும், ஓகேங்களா? அடுத்து இலக்கணம். ஸோ இலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் நியூ புக் கண்டிப்பா இலக்கணத்துல இருக்கிற எல்லா டாபிக்கும் படிக்கணும், ஓகேங்களா? ஒரு ஒரு இயர்லயும் வந்துட்டு இலக்கணம் அப்படின்னு ஒண்ணு கொடுத்துருப்பாங்க. அது compulsory six to twelfth new book படிக்கணும், ஓகேங்களா? பிளஸ் புக் பேக், இதுதான் ரொம்ப முக்கியம். புக் பேக்ல இருந்து தான் அவ்வளோ கொஸ்டின் கேட்குறாங்க. நீங்க இலக்கணம் படிக்கிறது முக்கியம் கிடையாது. எல்லா இதுலயும் புக் பேக்ல நிறைய எக்ஸசைஸ் கொடுத்துருப்பாங்க, அதை ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கணும். அந்த புக் பேக்கை ஒர்க் அவுட் பண்ணி பார்த்தீங்கனாலே இலக்கணம் உங்களுக்கு இன்னும் நல்லா டெப்த்தா புரியும். எப்படி கொஸ்டின் கேட்டாலும் ஆன்சர் பண்ணலாம், ஓகேங்களா? உங்களுக்கே ஒரு கிளாரிட்டி இருக்கும். ஸோ புக் பேக்குங்கிறது இலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம், ஓகேங்களா? அடுத்தது இலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய கொஸ்டின் இலக்கணத்துல தான் கொஸ்டின் கேட்குறாங்க அப்படிங்கிறப்போ நியூ புக் கண்டிப்பா படிக்கணும். புக் பேக்கு இல நியூ புக்ல என்ன படிக்கணும்? இலக்கணத்துக்கு இலக்கணம் டாபிக் பிளஸ் புக் பேக் கண்டிப்பா படிக்கணும். அது போக old book previous year question பேப்பர்ல நீங்க ஒன்ஸ் நியூ புக்ல சிக்ஸ் டு டுவெல் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க, இலக்கணம் புக் பேக் எல்லாமே படிச்சிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறமா old book previous year question paper எடுத்து, இப்போ ஓல்டு புக் எடுக்கிறீங்கன்னா அதுல இலக்கணத்தை எடுத்து ஜஸ்ட் பாருங்க. இப்போ இங்க வந்துட்டு வினை தொகைக்கு ஒரு எக்ஸாம்பிள் இங்க கொடுத்துருக்காங்க, புது புக்ல ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்கன்னா ஓல்டு புக்ல ஊறுகாய்னு ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அதையும் படிச்சிருங்க. நியூ புக்ல கொள்களிர் கொள்களிர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க, இங்க வந்துட்டு ஓல்டு புக்ல ஊறுகாய்னு கொடுத்துருக்காங்க. ரெண்டுமே வினைத்தொகை தானே. இது ஏன் படிக்க சொல்றேன்னா புரிஞ்சா எழுதலாம், இருந்தாலும் நம்ம அதிக எக்ஸாம்பிள்ஸ் பாக்குறப்ப டக்குன்னு பார்த்தோன்னே இது வினைத்தொகை தான், இது வினைமுற்று தான், இது பெயரச்சம் தான் நம்மளால ஈஸியா போட முடியும். ஓகேங்களா? அதனால ஓல்டு புக்ல எக்ஸாம்பிள்ஸ் எல்லாம் படிச்சுக்கோங்க. அந்த டெஃபினேஷனை திருப்பி படிக்க வேணாம், ஏன்னா அந்த பேட்டர்னை மாத்தி கொடுத்துருப்பாங்க, நம்ம ஒன்ஸ் புரிஞ்சிருப்போம். எக்ஸாம்பிள் எடுத்து ஓல்டு புக்லயும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்ல இருக்கிற இலக்கணம் கொஸ்டின்ஸை நல்லா ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இதுதான் பண்ணணும். இந்த இலக்கணத்துக்கு வந்து கம்பல்சரி நம்ம அடுத்த குரூப் ஃபோர் வரைக்கும் ஃபுல்லா எஃபர்ட் போட போறோம். New book plus old book. யூடியூப்லேயே நான் உங்களுக்கு அதுக்கான class video, example old book previous year question பேப்பர்ல இருக்கிற எக்ஸாம்பிள் வீடியோ இது எல்லாமே நான் உங்களுக்கு ஒன் பை ஒன்னா இனிமேல் அப்லோட் பண்றேன். ஓகேங்களா? ஸோ அடுத்தது ஓகே, இலக்கணத்துல உரைநடை இலக்கியம் கேட்குறாங்க, புக்கு படிக்கிறோம். இலக்கணத்தை பொறுத்தவரை சாரி தமிழ்ல. அடுத்து இலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் இலக்கணம் படிச்சுட்டு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் பார்க்கணும். இப்போ அவுட் சோர்ஸ்னு ஒன்று போகுது இல்லை, ஸோ அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஸோ அவுட் சோர்ஸ் என்னெல்லாம் போகுது அப்படின்னா நம்ம கலைச்சொல் இப்போ வரைக்கும் இருக்கிறத வச்சு நான் சொல்றேன். ஓகேங்களா? இதை தாண்டி அவுட் சோர்ஸ் போகாதனா கண்டிப்பா போக வாய்ப்பு இருக்கு. பட் நமக்கு ஒரு பேட்டர்ன் கிரியேட் பண்ணிருக்காங்க. குரூப் ஃபோர்லயும் இதே தான் அவுட் அவுட் சோர்ஸ் போச்சு, குரூப் டூலையும் இதே தான் அவுட் சோர்ஸ் போயிருக்கு. ஸோ அதனால இதை ரிப்பீட்டடா வரதுனால இது கேட்க வாய்ப்பு இருக்கு. ஸோ இதை கண்டிப்பா படிக்கணுங்கிறது லிட்டரலி நமக்கு இண்டிகேட் பண்றாங்க. ஸோ அதனால இது கண்டிப்பா நம்ம படிச்சுதான் ஆகணும். ஓகேங்களா? ஸோ கலைச்சொல்லை பொறுத்த வரைக்கும் ஆ வரிசையில இருந்து நா வரிசை வரைக்கும் லைனா எல்லா கலைச்சொல்லுக்கான மீனிங்கும் படிக்கணும். ஓகேங்களா? இது எங்க படிக்கணுங்கிறது அவுட் சோர்ஸ் அப்படின்னு நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஓகேங்களா? டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குற, செக் பண்ணி பாருங்க. இல்லை நான் இன்னொரு வீடியோ கூட உங்களுக்கு போடுறேன். இது வந்துட்டு தமிழ்நாடு கலைச்சொல் அப்படின்னு ஒரு வெப்சைட் இருக்கு. தமிழ்நாடு கலை தமிழ் வளர்ச்சித்துறை அப்படின்னு ஒரு வெப்சைட் இருக்கு. ஸோ அதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கலைச்சொல் வந்து லைனா கலைச்சொல் வேட்டை அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதுல ஏ டு ஜெட் வரைக்கும் எல்லாத்துக்குமே பொருள் கொடுத்துருப்பாங்க, அதை படிக்கணும். ஓகேங்களா? அடுத்தது மரபு தொடர். மரபு தொடரும் ஆ வரிசையில இருந்து நா வரிசை வரைக்கும் ஒரு புக்கே நமக்கு இருக்கு. அது என்ன புக்குன்னு நான் உங்களுக்கு அவுட் சோர்ஸ் வீடியோல சொல்லியிருந்திருப்பேன். அடுத்த வீடியோல இந்த எல்லா அவுட் சோர்ஸ்க்கும் எந்த புக் படிக்கணும் அப்படிங்கிறத கிளியரா வீடியோ போடுறேன். அந்த புக்கை கம்ப்ளீட்டா படிக்கணும். நிறைய இருக்கும். உண்மையா சொன்னா அது ஒரு புக்குங்க, ஒரு புக்கே படிக்கணும். ஆனா என்ன பண்றதுன்னா எங்கிருந்து கேக்குறாங்கன்னு தெரியல. நம்ம அவுட் சோர்ஸ் படிக்கிறோம்னு முடிவு பண்ணிட்டோம்னா அதை கம்ப்ளீட்டா படிச்சிடணும். ஒரு ஐம்பது ஸ்டேட்மெண்ட் படிச்சுட்டு பேலன்ஸ் படிக்கலன்னா நம்ம படிச்சே வேஸ்ட். ஓகேங்களா? ஸோ தமிழை ரிவிஷன் பண்ணிட்டு இதை படிக்கணும். இது என்னன்னா ஆனா ஒரே புக்குனாலும் ஓரளவுக்கு புரியுற மாதிரிதான் இருக்கும். கம்பி நீட்டல் இந்த மாதிரியான வார்த்தைகளை நம்மளாலே கெஸ் பண்ணிக்க முடியும். சில இப்போ ஒரு நூறு மரபு தொடர் படிக்கிறோம்னா ஒரு மரபு தொடர் தான் நமக்கு புரியாது. அதையும் நம்ம தமிழ் நல்லா படிச்சிருக்கோங்கனால ஓரளவுக்கு புரிஞ்சு ஷார்ட்கட் வச்சு நம்ம படிச்சுக்கலாம். ஓகேங்களா? இதுக்கெல்லாம் நான் கூட கலைச்சொல் மரபு தொடருக்கெல்லாம் ஷார்ட்கட் வீடியோ இனிமேல் நான் ரெகுலரா உங்களுக்கு போடுறேன். அடுத்தது ஓரெழுத்தொரு மொழி. ஓரெழுத்தொரு மொழியும் லிட்டரலி மனப்பாடம் பண்ணணும். எல்லா ஓரெழுத்தொரு மொழியும் படிக்கணும். ஓகேங்களா? அதே மாதிரி நன்னூல் ரிலேட்டடா நிறைய அவுட் அவுட் சோர்ஸ் போகுது. குரூப் ஃபோர்லயும் போயிருச்சு, குரூப் டூலயும் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே நீங்க அவுட் சோர்ஸ்க்கு பார்க்க வேண்டியது. இதுதான் தமிழை பொறுத்த வரைக்கும். ஓகேங்களா? ஸோ இலக்கிய முறை நடைக்கு ஸ்கூல் புக் படிக்கிறீங்க. இலக்கணத்துக்கு school book plus old book previous year question paper example பார்த்துக்கணும். அவுட் சோர்ஸ் இந்தந்த டாபிக் எல்லாமே நம்ம அவுட் சோர்ஸ் போற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அடுத்து மேக்ஸ். மேக்ஸை பொறுத்த வரைக்கும் இப்பெல்லாம் நிறைய ட்விஸ்ட் பண்ணி கேட்குறாங்க. ஸோ பேசிக் வந்துட்டு புக்ல இருக்கு. ஸோ அதை வந்து நம்ம கம்பல்சரி படிச்சிடணும். அதுக்கப்புறம் வந்துட்டு அட்வான்ஸ்டு லெவல்ல இருக்கிற ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரை ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துடணும். சிம்பிளா இதை பண்ணோம்னாலே மேக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு டுவெண்ட்டி டூ பிளஸ் ஈஸியா வாங்கிடலாம். ஓகேங்களா? அடுத்தது ஜிகே. ஜிகேக்கும் ரொம்ப முக்கியம் ஸ்கூல் புக் தான். ஸ்கூல் புக்கை நீங்க படிச்சீங்கனாலே ஒரு சிக்ஸ்டி கொஸ்டின் வந்து ஈஸியா போட்டுடலாம். ஓகேங்களா? அது போக இதுக்கெல்லாம் வந்து அவுட் சோர்ஸ் போகாதீங்க. ஸ்கூல் ஜிகே பொறுத்த வரைக்கும் அப்படி போனீங்கன்னா நிறைய இருக்கும், கடல் மாதிரி இருக்கும். நம்ம கொஞ்சம் தான் படிப்போம், இந்த ஸ்கூல் புக்கும் சேர்ந்து மறந்துடுவோம் அந்த டைம்ல. ஸோ ஏன்னா பேசிக்கா பர்டிகுலர் சில விஷயங்களை மட்டும் படிச்சுக்கோங்க. இதுல இருந்து கேட்குற கொஸ்டினை கரெக்டா ஆன்சர் பண்ணுங்க. நம்ம வந்து நிறைய அவுட் ஆஃப் புக் போய் அதை நல்லா படிச்சுட்டு இதை மறந்துட்டு பேசிக் கொஸ்டினே மறக்கிறதுக்கு இதை மட்டும் படிச்சாலே போதும் நான் சொல்லுவேன். இன்கேஸ் டைம் இருக்குன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்ல ஏதாவது அவுட் ஆஃப் புக் கொஸ்டின் போயிருக்குன்னா அதை நம்ம பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஜிகே பொறுத்த வரைக்கும். பிளஸ் கரண்ட் அஃபேர்ஸ் எல்லா யூனிட்லயுமே இப்போ என்ன கொடுத்துட்டாங்கன்னா அது கீழேயே கரண்ட் கரண்ட் அஃபேர்ஸ் தனி யூனிட்டா கொடுக்காம இப்போ எக்கனாமினா அது கீழே எக்கனாமி ரிலேட்டடான நடப்பு நிகழ்வுகள் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. ஸோ ஓல்டு புக்கை பொறுத்த வரைக்கும் சாரி ஸ்கூல் புக்கை படிச்சுட்டு எக்கனாமினா எக்கனாமி ரிலேட்டடான கரண்ட் அஃபேர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு எக்கனாமி, பாலிட்டி, ஐஎன்எம், ஹிஸ்ட்ரி இது எல்லாமே வந்துட்டு நம்ம என்ன பண்ணணும், யூனிட் ஃபைவ் சிக்ஸ் இது எல்லாமே கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டடா ஏதாவது இருக்குது அப்படின்னா அது இப்ப இருந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணிடணும். ஓகேங்களா? ஸோ தமிழ், மேக்ஸ், ஜிகே நீங்க இப்படி படிச்சீங்கன்னா வந்துட்டு நெக்ஸ்ட் இயர் கண்டிப்பா ஒன் செவன்டி பிளஸ் ஈஸியா எடுக்கலாம். ஓகேங்களா? ஸோ கொஷின் பேப்பர் டஃப் ஆகுது ஆகல அதெல்லாம் எனக்கு தெரியாது. So in case question paper டஃப்பே ஆனாலும் எல்லாரும் இதுதான் படிப்பாங்க. இதை தாண்டி படிக்கிறதுக்கு எதுவும் இல்லை. அதை படிச்சாலும் அது கம்பல்சரி வருமான்னு தெரியாது. நிறைய ஸ்டூடெண்ட் வந்து நான் படிச்சுட்டு இருக்கேங்க, பக்கத்துல இன்னொருத்தவங்க வந்துட்டு வேற புக் பாலிட்டிக்கு ஒரு புது புக் படிக்கிறாங்க. தமிழ் வந்து அவுட் ஆஃப் புக் போறனால நிறைய அந்த ஓலைச்சுவடி ரிலேட்டடான புக் அந்த மாதிரிலாம் எடுத்து படிக்கிறாங்க அப்படின்னா பரவாயில்ல. அவங்க படிக்கிறதுல அந்த ஓலைச்சுவடி ரிலேட்டடா அவ்வளோ புக்கு படிக்கிறாங்கன்னா அதுல இருந்து கம்பல்சரி கேட்பாங்களான்னு அவங்களாலே சொல்ல தெரியாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் அதுல கேட்பாங்களான்னு தெரியாது. ஸோ ஹண்ட்ரட் பர்சன்ட் ஓரளவுக்கு கேட்பாங்கன்னு ப்ரெடிக்ட் பண்ணது இதுதான். இதை ரிப்பீட்டடா ரிவிஷன் பண்ணுங்க. இதுல இருந்து கொஸ்டின் வராம போறதுக்கு வாய்ப்பு இல்லை. கண்டிப்பா இதுல இருந்து கொஸ்டின் வரும். இதை தாண்டி வருமா வராதானா வர வாய்ப்பு இருக்கு, வராமையும் போகலாம். அந்த வரும் இல்ல வராது அப்படிங்கிறத ஒமிட் பண்ணிட்டு கண்டிப்பா வருங்கிறத நல்லா ரிவிஷன் பண்ணிக்கோங்க. இப்ப தமிழ புக்கு பேசிக்கா இருக்கிறது அந்த நாலு அவுட் சோர்ஸ் சொல்லியிருப்பேன் இல்லையா, இந்த டாபிக் இதையெல்லாம் படிக்காம இதையே ப்ராப்பரா படிக்காம அவுட் சோர்ஸ் போய் படிக்கிறாங்க அப்படின்னா இதுல இருந்து கொஸ்டின் கேட்கறப்ப இதுல தப்பாகும். அவுட் சோர்ஸ்ல அவங்க படிச்சு ஒன்று ரெண்டு கொஸ்டின் போட்டாங்க, இதுல ஒரு மூணு கொஸ்டின் தப்பாயிடுச்சு, என்ன டிஃப்ரெண்ட் இருக்க போகுது உங்களுக்கும் அவங்களுக்கு சொல்லுங்க. ஸோ அதனால பர்டிகுலரா என்ன படிக்கணுமோ குறிப்பிட்டு, ஸோ எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் நம்ம எவ்வளவு அதிகமா படிக்கிறோம் அப்படிங்கிறது முக்கியம் கிடையாது. நம்ம எவ்வளவு கண்டென்ட்டை செலக்டிவா படிக்கிறோமோ, அதாவது செலக்டிவ்னா அதுக்குன்னு போர்ஷனை அவாய்ட் பண்ணக்கூடாது. சிலபஸ் ரிலேட்டடா என்ன படிக்கணுமோ அதை மட்டும் ரிப்பீட்டடா படிக்கணும். எவ்வளோ அதிகமா படிக்கிறோம் முக்கியம், எவ்வளோ அதிக கண்டென்ட் படிக்கிறோங்கிறது முக்கியம் கிடையாது. எவ்வளோ டைம் ரிப்பீட்டடா படிக்கிறோங்கிறது முக்கியம். ஓகேங்களா? ஸோ இந்த குறிப்பிட்ட கண்டென்ட்டை வந்து நோட் பண்ணி வச்சுட்டு தமிழ் ஜிகே மேக்ஸை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் தான் நான் ப்ரிப்பேர் பண்றேன்னா அப்படின்னு பாத்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்த வீடியோல நான் வந்துட்டு தமிழ் அவுட் சோர்ஸ் என்னெல்லாம் படிக்கணும், அதுக்கு என்னெல்லாம் புக் மெட்டீரியல் இருக்கு, ரிசோர்சஸ் என்னென்ன அப்படிங்கிறத உங்களுக்கு வீடியோ போடுறேன். ஓகேங்களா? ஸோ அடுத்த வீடியோ மீட் பண்ணலாம். Until then bye.